Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில சில கற்கள் வந்து நமக்கு தடையா என்ன பண்ணும் நிற்கும். நம்ம ஆசீர்வாதத்திற்கு, நம்ம வாழ்க்கையில அடுத்த படி செல்வதற்கு தடையா சில கற்கள் இருக்கும். கர்த்தர் எப்படி இந்த கற்கள், இந்த தடைகள் நம்ம வாழ்க்கையிலிருந்து நீக்குவார் அப்படிங்கிற மூன்று காரியங்கள், வழிகளை நம்ம பார்க்கலாம். முதலாவது மத்தேயு பதினேழு இருபதுல பார்க்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, உனக்குள்ள கடுகளவு விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மலையை பார்த்து நீ இங்கிருந்து பெயர்ந்து போ சொன்னா அது பெயர்ந்து போயிரும். ஸோ முதலாவது வழி என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை பயன்படுத்தி கர்த்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கும் தடையான கற்களை நீக்கி போடுவார். ரெண்டாவது வழி என்ன அப்படின்னா, நம்ம பார்க்குறோம் யோவான் பதினொன்னு முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒண்ணுல பார்க்குறோம், லாசரஸ் மரிச்சு நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ அவனை பூட்டி வைத்திருக்கிற ஒரு கல்லறையோட கல்லை கர்த்தர் என்ன சொல்றாரு, அங்க இருக்கிற ஜனங்களை அதை எடுங்க அப்படிங்கிறாரு. கர்த்தர் நினைச்சிருந்தா ஒரு வார்த்தையை கொண்டே அந்த கல்லை அங்கிருந்து தகற்றி இருக்கலாம். ஆனா அங்க இருக்கிற சில ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரு, பயன்படுத்தினாரு அந்த கற்களை எடுக்க. சோ நம்ம வாழ்க்கையிலும் நம் பெயர் தெரியாத, நாம் அறியாத சில ஜனங்களை கொண்டு நம் வாழ்க்கையில இருக்கிற தடையான கற்களை கர்த்தர் என்ன பண்ணுவார்னா நீக்கி போடுவார். கடைசி வழி என்ன அப்படின்னா, ஆஹ் மார்க் பதினாறு மூணு மத்தேயு இருபத்தி எட்டு ரெண்டுல பாக்குறோம். இயேசு கிறிஸ்துவோடைய சடலத்தை வந்து பார்க்க சென்ற மரியாள் அவங்களாம் யோசிப்பாங்க, இந்த அவரை பூட்டி வைத்திருக்க இந்த க-, இந்த டோம்போட கல்லை யாரு தகற்றி போடுவா அப்படின்னு நினைக்கும் போது வசனம் போட்டிருக்கு, தேவ தூதன் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த கல்லை வந்து தகற்றி போடுவார். ஸோ கண்டிப்பா விசுவாசி விசுவாசிங்க, இந்த ஏதாவது ஒரு வழியில கர்த்தர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, நம் வாழ்க்கையில இருக்கிற தடையான கற்களை நீக்கி போடுவார். God bless you.